வணக்கம் நண்பர்களே, இந்த கருணா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அந்த கண்ணு தெரியாத நபரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம திவாகர் வந்து அந்த நபரை கடத்திருப்பாங்க. அவங்க பிடியிலிருந்து மீட்டு நம்ம கருணா வந்து கூட்டி கொண்டு கிருபா முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. திவாகர் திக்கு முக்காடாறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா எந்த பொண்ணு உங்ககிட்ட பேசுனது மொபைலை வாங்கி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இந்து, சுகுணா, ஜெயந்தி மூணு வார்த்தையும் பேச வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா சுகுணாவை அடையாளம் க சொல்லுறாரு. அதோட பார்த்தோன்னா சுகுணாவுக்கு தொலிய கிருபா உரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பொண்ணுல பொண்ணுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணினேன், அந்த கதிர் வந்து நல்லவன் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல லீலாவுக்கும் கதிருக்குள்ள தொடர்பை வந்து வெளுத்தெடுக்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க நம்ம சுகுணா. அதோட பார்த்தோன்னா கிருபா அரண்டு போய் நிற்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம கிருபா வந்து இந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு என்னை ரெண்டு மணி நேரம் டைம் தரேன், ரெண்டு மணி நேரத்தில் அந்த கண்ணு தெரியாதவரை கொண்டு நிப்பாட்டிட்டு யார் இந்த தப்பை பண்ணினாவனே நிரூபிக்கலைன்னா உன் அப்பன் பாலுவுக்கு நான் விஷத்தை கொடுக்க ஆள் செட் பண்ணியிருக்கேன், அவன் செத்து போவான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்து நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன், என் மேலே வந்து நம்பிக்கை வைங்க, எங்கள் அப்பாவுக்கு எதையும் பண்ணிடாருங்கன்னு சொல்ல நேரம் இந்த சரி நான் வந்து ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குல்ல நீ நிரூபி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இவ எங்கே நிரூபிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க திவாகர். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஒருவேளை அந்த கருணா கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவான், பொண்டாட்டிக்காண்டி அவன் என்ன வேணாலும் செய்வான், அவன் வந்து அந்த கண்ணு தெரியாதவனை பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த கண்ணு தெரியாதவனை பிடிச்சி கடத்திட வேண்டியதான் அப்படின்னு வந்து திவாகர் வந்து முந்திக்கிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அந்த கண்ணு தெரியாத நபர் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அவங்களோட ரவுடியை வந்து நம்ம திவாகருக்கு கால் பண்ணி நீங்கள் பிடிக்க சொன்ன நபர் இருக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு வண்டியில் ஏற்றுங்க, கோழி அமுக்கிறது மாதிரி அவனை ஏம இந்த அமுக்கி வச்சுக்கிடுங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நான் வெளியே சொல்ல விட சொல்லது வர அவனை விடக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு மணிக்கு உள்ளுக அமுக்கி வச்சுக்கிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் கிருபா வந்து அந்த பாலுவுக்கு நம்ம இந்துவோட அப்பாவுக்கு விஷம் கொடுத்து வந்து சாகடிப்பான். இந்த ரெண்டு மணி நேரத்தில் இவன் கிடச்சிட்டானா இவன் அந்த பாலு சாவ மாட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு மோசமான ஒரு திட்டத்தை நம்ம திவாகர் வந்து அரங்கேற்ற துணிஞ்சிட்டாரு. ஆனால் நம்ம கருணா வந்து எந்த கவலைப்படாத, எப்படியாவது அந்த கண்ணு தெரியாத நபர் இங்கே இங்கே தான் இருப்பார், அவரை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கண்ணு தெரியாத நபரை வந்து ஒரு காரில் வந்து ஏற்றிட்டு போகிறத சிசிடிவி ஃபுட்டேஜையே வந்து க கவனிக்கிறாங்க நம்ம கருணா. என்னடா இந்த ரவுடியை இப்போ ஏற்றிட்டு போனாங்கன்னா ஏதோ வந்து உண்மையை அவர் சொல்லிடுவாருன்னு தான் அதை மறைக்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது இது, அதுக்காக இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்க அப்படின்னு வந்து வண்டியோட நோ நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த வண்டியை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா திவாகர் வந்து அந்த கண்ணு தெரியாதவரை கடத்தி கொண்டு போகிற அந்த வண்டியை கண்டுபிடிச்சி வழிமறித்து அவங்கள தொலியை உரித்து நம்ம அந்த கண்ணு தெரியாதவரை மீட்டிருக்கிறாங்க.
கிருபா வந்து அப்படியே அரண்டு போகிறாரு. என்ன இவன் அந்த கண்ணு தெரியாதவரை கூட்டி கொண்டு வந்துட்டானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இந்து ஃபோனை போட்டு சொல்லுங்க, இப்போ இந்த நபர் கண்டிப்பாக எங்கள் மூணு பேர்த்தையும் பேச வச்சு யார் அது அப்படின்னு வந்து அடையாளப்படு சொல்லுவார். ஆனால் ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நீங்கள் கொடுத்த வார்த்தை மீறக்கூடாது. ஆ சரி, உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, ஆனால் இவர் என் கண்ணு முன்னாடி வச்சு யாருக்கு குரல்னு ஐட ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம முத வந்து ஜெயந்தியை வந்து பேச வைக்கிறாங்க. ஜெயந்தியை பேசின உடனே இந்த பொண்ணு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்துவை பேச வைக்கிறாங்க. இந்து வந்து இந்த பொண்ணும் இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மற்ற என்ன ஒன்று இருக்கிறது சுகுணா தான், சுகுணா மட்டும் இதை பண்ணியிருந்தா அப்படின்னு வந்து தெரிஞ்சு அவளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோடையே வந்து சுகுணாவை பேச வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இதே பொண்ணு தான் எனக்கு நல்ல ஞாபகம் வாய்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அரண்டு போகிறாங்க. ஏண்டி என் சாப்பாட்டை தின்னுக்கிட்டு நீ இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணியிருக்கா, சொந்த புள்ள வாழ்க்கையில் விளையாடி இருக்காளாடி, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுகுணாவை அப்படியே கழுத்தை குத்தி நெரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கணும் ஓங்கி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம கருணா வந்து நிறுத்துங்கண்ணே, இப்போ சுகுணா அண்ணி தான் பண்ணுனாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, ஆனால் அவங்க எதுக்காக பண்ணியிருக்காங்க, ஒருவேளை நம்ம வீட்டை நலனுக்காக பண்ணியிருக்கலாம்ல, இதில் என்னடா நலன் வேண்டியது இருக்குது, சொந்த பிள்ளைக்கே சூனியம் வச்சிருக்க முத அம்மாவை நான் இங்கே தான் பார்த்துருக்கேன், இதில் நலன் என்ன வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா சுகுணா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த கதிர் நல்லவன் இல்லை, அந்த மாப்பிள்ளை ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான், லீலாவுக்கு வயிற்றுல அந்த அவனோட வாரிசு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும்னா, என்னடி உளர்ற, என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நீ இப்படி கலர் கலராக பொய் சொல்லுவியா அப்படின்னு வந்து கே கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் நான் சொல்லது உண்மைதான், நான் வந்து இதை நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்து நிறுத்துங்க, எதுக்கெடுத்தாலும் இப்படியே கோவப்படாதே, இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு வேலையாக போச்சு, உண்மையாட்டே அந்த கதிர் நல்லவன் இல்லை, லீலா கூட தொடர்பு உண்டு, என்ன சொல்லுற, ஆமாம் அந்த லீலானி ஒரு ஒருத்தி கூட அவனுக்கு தொடர்பு இருக்குது, லீலா வயிற்றுல இவனோட குழந்தை இருக்குது, கதிரோட குழந்தை இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இது மட்டும் உண்மையாக இருந்தா இருந்து அந்த கதிரை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், ஆனால் இது மட்டும் பொய்யான தகவலாக இருந்து கண்டிப்பாக உங்களவளை நான் சும்மா விட போகிறதில்ல. இதை சுகுணா பண்ணியிருந்தாலும் சுகுணாக்கு எப்படி வந்து என்னை எதிர்க்க தைரியத்தை கொடுத்தது நீ தானே, அதில் உனக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுக்கத்து கத்துறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கதிர் ஏன் அந்த லீலாயே கொண்டு வந்து நிப்பாட்டுறது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து இந்து வந்து களை இறங்குறாங்க. லீலாவை தூக்கி கூட்டி கொண்டு வராங்க. நம்ம கிருபா கிட்ட வந்து உண்மையை சொல்ல வைக்கிறாங்க. உண்மையாட்டே வந்து தொடர்பு இருந்துச்சு, அவன் எனக்கு என் கூட தப்பாக இருந்து எங்களுக்கு வயிற்றுல அவனுக்கு வாரிசு என் வயிற்றுல இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல லீலா சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பேரஞ்சது கணக்கா நம்ம கிருபா நிற்கிறாங்க. எடுத்தம் கவுத்தோன்னே என் பொண்ணு வாழ்க்கையில் நான் விளையாடி இருக்க பார்த்தேன், இப்படி ஒருத்தனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் துரோகம் செய்ய பார்த்தேனே என் பொண்ணு வாழ்க்கையில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு போய் அப்படியே வந்து நிற்கிறாங்க. இப்போ புரிஞ்சுதா, இந்த வீட்டில் உள்ளவங்க உங்கள் நல்லதுக்கு தான் செய்தாலும் உங்களுக்கு ஏன் கெடுதலாக செய்து, இந்த வீட்டில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் வந்து குறிப்பாக வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லி சொல்லியே வந்து ஒவ்வொரு லேடியையும் அடக்கி கையாளாதுங்க. எல்லாத்துக்கும் வந்து சு புத்தி இருக்குது. இந்த பாருங்கள் சுகுணாக்கா சித்ரா நலனில் அவங்கள விட யாருக்கு நல்ல அக்கறை இருக்க முடியும்? அக்கறை இருக்க ஒரு அம்மாவால் தான் தன் பொண்ணு நல்லா இருக்கணும். இப்படி வந்து கேடு கெட்டவனு கூட போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்காங்க. இது புரியாமல் நீங்கள் சுகுணாக்கா வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா சித்ராவுக்கு கல்யாணம் நடக்காமல் போயிட்டு அப்படி இப்படின்னு நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுனீங்க, உண்மை தெரிஞ்சுதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம லீலாவை வந்து சொல்ல வச்சதோட வந்து கிருபா வந்து அப்படியே அரண்டு போகிறாங்க. எதுவும் என் புத்தி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணியே பழக்கம் ஆயிட்டு, உண்மையை தீர விசாரிக்காமல் நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் சுகுணா உன் மனசை நான் புரிஞ்சிக்காம போயிட்டேனே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கிருபா வந்து வருத்தப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா என்னடா இந்த இந்துவை மாட்ட விட்டுடலான்னு பார்த்தா இந்து வந்து தப்பிச்சிட்டா, அதுவும் இந்த நபரை கொண்டு வச்சு நிரூபித்து சுகுணா அண்ணி தான் இதை பண்ணுனதுன்னு நிரூபிச்சிட்டாங்க. இந்து தப்பிட்டால அந்த பாலு சாகாமல் போயிட்டானா நான் மொத்தத்தில் இந்த இந்து குடும்பத்தை வந்து அப்படியே வந்து திக்கு முக்காடை செய்யலான்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஆயிட்டே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோடு வந்து நிற்கிறாங்க. அந்த கட்டத்தில் நம்ம இந்து வந்து எந்த தப்பும் செய்யலை, அவள் வந்து அந்த பத்து லட்சத்தை வந்து அவள் கையில் நம்ம வந்து கொடுத்ததை வந்து திவாகர் எதுக்கு பறிச்சான், அவள் வந்து நேர்மையாக தான் இருந்திருக்கா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட அவள் ட்ரை பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கிருபாக்கு தெரிஞ்சு கிருபா கிட்ட மன்னிப்பு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிருபா வந்து நம்ம இந்து கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சு.